Koppiyam, உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்றைய சமூகத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றமாக பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா காதல் தான் அப்படின்னா அது மிக இல்லை. அதுலேயும் இந்த மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கிடையே உதிக்கக்கூடிய காதலை போன்று குற்றம் வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத போல அது சார்ந்து நடக்கக்கூடிய கொலைகளை பற்றியும் வேலியே பயிரை மேய்ந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை பற்றியும் தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
துப்பாக்கியால் சுட்டு துண்டு துண்டாக வெட்டப்பட்ட உடல்.
குன்றத்தூர் செம்பரம்பாக்கம் ஏரியில் கடந்த மாதத்தில் தலை, கை, கால்கள் வெட்டப்பட்டு ஆண் சடலம் ஒன்று முண்டமாக மீட்கப்பட்டது. இது தொடர்பாக போலீசார் அந்த சடலத்தை கைப்பற்றி கொலையானது யார் அப்படின்னு விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில தாம்பரம் முடிச்சூர் ஏரியில அழுகிய நிலையில் ஒரு ஆணின் தலை கண்டெடுக்கப்பட்டது. அதுக்கு பின்னாடி நடத்தப்பட்ட விசாரணையில் என்ன மாதிரியான திடுக்கிடக்கூடிய தகவல்கள் வெளிவந்துச்சு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
செம்பரம்பாக்கம் ஏரியில் தலை, கை, கால்கள் இல்லாமல் ஆண் சடலம் ஒன்று மிதப்பதாக கடந்த டிசம்பர் மாதம் குன்றத்தூர் போலீசாருக்கு தகவல் ஒன்று கிடைத்தது. இதனையடுத்து தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சோதனை செய்த போது தலை, கை, கால்கள் இல்லாமல் மிதந்து கொண்டிருந்த ஆண் சடலத்தை மீட்டு மற்ற உடல் பாகங்களையும் தேடினர். அப்போது ஏரிக்கரையின் அருகிலேயே அவரது இரண்டு கால்கள் மட்டுமே கிடைத்தது. எவ்வளவு தேடியும் தலையும் கைகளும் கிடைக்காத நிலையில் போலீசார் கொலை செய்யப்பட்ட நபர் யார், கொலையாளிகள் யார், கொலைக்கான காரணம் என்ன என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரணையை ஆரம்பித்தனர். அப்போது உடல் கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் அவர் அணிந்திருந்த உடைகள் மட்டுமே இந்த வழக்கில் முக்கிய துருப்புச் சீட்டாக இருந்தது. எனவே சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் காணாமல் போனவர்கள் குறித்த புகாரின் பட்டியலையும் பெற்று நடத்திய விசாரணையின் போது ஒன்று கூட ஒத்துப்போகாமல் இருந்துள்ளது. பின்னர் அவர் அணிந்திருந்த உடையை குறித்து தமிழகம் மட்டுமில்லாமல் கர்நாடகம், ஆந்திரா, கேரளா ஆகிய பகுதிகளிலும் விசாரித்து வந்தனர். அப்போது அது சென்னையில் உள்ள ஒரு கடையில்தான் வாங்கப்பட்டது என்பது உறுதியானது. ஆனால் அதை வாங்கியது யார் என்ன என்பது குறித்த மர்மம் நீடித்து வந்தது. இதனால் போலீசாரும் பல கோணங்களில் கடந்த ஒரு மாத காலமாக மீட்கப்பட்ட உடலின் தலையையும் கைகளையும் தேடி அலைந்தனர். ஆனால் அது குறித்து இம்மி அளவும் தகவல் கிடைக்காததால் கொலையானவர் யார் என்பதை கண்டறிவது போலீசாருக்கு பெரும் சவாலாக இருந்து வந்தது.
இந்த நிலையில்தான் கடலூரைச் சேர்ந்த பெண் ஒருவர் சென்னை நந்தம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் தன்னுடைய கணவர் பூமிநாதன் வீட்டில் சண்டை போட்டுக்கொண்டு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சென்னை வந்து நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் காவலாளியாக பணிபுரிந்து வந்ததாகவும், இந்த நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றும், நேரில் வந்து பார்த்தபோது அவரை காணவில்லை என புகாரில் கூறியிருந்தார்.
கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி செம்பரம்பாக்கம் ஏரியில உடல் கண்டெடுக்கப்பட்ட நிலைமையில கடந்த ஒரு மாத காலமாக போலீசார் இறந்த நபர் பத்தி தீவிர விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில தான் கடலூரை சேர்ந்த பெண் ஒருவர் நந்தம்பாக்கம் காவல் நிலையத்தில் தன்னுடைய கணவர் காணாம போயிட்டார் அப்படின்னு கொடுத்த புகார் இந்த வழக்கை எப்படி திசை மாற்றியது அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
இந்த புகார் உடனடியாக குன்றத்தூர் போலீசாருக்கு தெரிவித்து உள்ளனர். மேலும் குன்றத்தூரில் மீட்கப்பட்ட சடலத்தின் உடைகளை காண்பித்த போது அது தன்னுடைய கணவர் பூமிநாதனுடையதுதான் என்பதை அவர்கள் உறுதி செய்துள்ளனர். இதனையடுத்து குன்றத்தூரில் மீட்கப்பட்ட சடலம் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் காவலாளியாக பணிபுரிந்து வந்த பூமிநாதன் என்பவருடையதுதான் என உறுதியானது. இதனையடுத்து நந்தம்பாக்கத்தில் பூமிநாதனுடன் காவலாளியாக பணிபுரிந்து வந்த குன்றத்தூர் சரஸ்வதி நகர் பகுதியைச் சேர்ந்த திலீப் குமார் என்பவரிடம் பூமிநாதன் குறித்து விசாரித்து உள்ளனர். அப்போது ராமநாதபுரத்தைச் சேர்ந்த நண்பன் விக்னேஷுடன் சேர்ந்து பூமிநாதனை கொலை செய்தது தெரிய வந்தது. இதனையடுத்து இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் மேற்கொண்டு நடத்திய தீவிர விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. அதில் கொலையாளி திலீப் குமார் நந்தம்பாக்கத்தில் செக்யூரிட்டி ஆபீசராக இருந்த நாகலட்சுமி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு இருவருக்கும் இடையில் நெருங்கிய பழக்கம் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக நாகலட்சுமி திலீப்பை விட்டு விலகியதோடு திலீப்பின் செல்போன் எண்ணையும் பிளாக் செய்து வைத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த திலீப் அங்கு வந்து பார்த்தபோதுதான் அங்கு புதிதாக பணியில் சேர்ந்திருந்த பூமிநாதனுடன் நாகலட்சுமி நெருங்கி பழகி வருவது தெரிய வந்துள்ளது. எனவே இவர்களை வேவு பார்ப்பதற்காக காவலாளியாக பணியில் சேர்ந்த திலீப்குமார் அங்கிருந்தபடியே இருவரையும் கண்காணித்து வந்துள்ளான். அப்போது அவர்கள் இருவரும் நெருக்கமாக இருப்பதை நேரில் பார்த்து ஆத்திரம் அடைந்த திலீப்குமார் பூமிநாதனை தீர்த்து கட்ட முடிவு செய்துள்ளான். அதன்படி கடந்த டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி தன்னுடைய நண்பனான ராமபுரத்தைச் சேர்ந்த விக்னேஷுடன் வந்து பூமிநாதனை அழைத்து சற்று பேச வேண்டும் என்று கூறி மிரட்டி இருசக்கர வாகனத்தின் நடுவில் அமர வைத்து அழைத்து வந்துள்ளார். அப்போது சுதாரித்து கொண்ட பூமிநாதன் அவர்களிடமிருந்து தப்பிக்க முயற்சிக்கவே கையில் இருந்த துப்பாக்கியால் பூமிநாதனின் தலையில் சுட்டதில் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்துள்ளார்.
இந்த கொலை விவகாரத்தில் 2 பேர் ஒரு பெண்ணிடம் பழகியது சம்பந்தமாக ஏற்பட்ட தகராறு காரணமாக ஏற்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பெண் வேறொருவருடன் காதலில் இருக்கும்போது அதையும் மீறி அந்த பெண் இன்னொருவரை காதலிக்க துணிகிறார் என்றால், அந்த பெண்ணை நம்பி இவர் கொலையும் செய்கிறார் என்றால் அது மிகப்பெரிய தவறாகும். ஏற்கனவே இவர் அந்த பெண்ணை காதலித்து வந்திருக்கின்றார். அதை மீறி இந்த பூமிநாதனுடன் பழகியதனால் அதில் ஏற்பட்ட ஆத்திரத்தில் வெறுப்பில் தன்னுடைய நண்பர் வினோத் என்பவரை அழைத்து கொண்டு சென்று அவரை கத்தியால் வெட்டியும் துப்பாக்கியால் சுட்டும் கொலை செய்திருக்கின்றார். இவ்வளவு கொடூரமான துப்பாக்கியில் சுட்டு 17 புல்லட்டுகள் வைத்திருக்கும் அளவிற்கு அவருக்கு இப்படி ஆயுதங்கள் எப்படி வந்தது என்ற ஒரு கேள்வி எழுகின்றது.
பின்னர் அதனை மறைப்பதற்காக பூமிநாதனின் தலையில் ஹெல்மெட்டை மாட்டி அவரது உடலை போலீசாருக்கு தெரியாமல் சுமார் 12 கிலோமீட்டர் தூரத்திற்கு மோட்டார் சைக்கிளிலேயே வைத்து சிறுகளத்தூரில் உள்ள அவர்களுடைய வீட்டிற்கு எடுத்து சென்று அடையாளம் தெரியக்கூடாது என்பதற்காக கை, கால், தலை ஆகியவற்றை துண்டு துண்டாக வெட்டி உடலிலும் கால்களிலும் கல்லை கட்டி வீட்டின் பின்புறத்தில் இருந்த செம்பரம்பாக்கம் ஏரியில் வீசியுள்ளனர். பின்னர் தலை மற்றும் கைகளை தாம்பரம் அடுத்த முடிச்சூர் ஏரியில் வீசியதாக கூறவே பீர்க்கன்காரணை போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் உதவியுடன் ஏரியிலிருந்து அழுகிய நிலையில் தலையை மட்டும் மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து ராஜஸ்தானில் இருந்து வாங்கப்பட்டிருக்கும் 2 துப்பாக்கிகள், 17 தோட்டாக்கள் மற்றும் 2 கத்திகள் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் அவர்களிடம் துப்பாக்கி எப்படி வந்தது என்பது குறித்தும் வேறு ஏதேனும் குற்ற சம்பவத்தில் ஈடுபடுவதற்காக துப்பாக்கிகள் வாங்கி வைத்திருந்தாரா என பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரித்து வருகின்றனர். மேலும் கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட போது திலீப் குமார் சபரிமலைக்கு மாலை அணிந்து கொண்டிருந்ததாகவும் பூமிநாதனை கொலை செய்து உடல் பாகங்களை அப்புறப்படுத்திவிட்டு அதன் பிறகு ஒன்றும் தெரியாதது போல் சபரிமலைக்கு சென்றுவிட்டு வந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது.
தற்போதைய சூழ்நிலையில் பார்த்தீர்கள் என்றால் வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் துப்பாக்கிகளை விற்பதும் அந்த மாநிலத்திலிருந்து வந்தவர்களிடம் துப்பாக்கிகள் வாங்கி சில துணிகர செயல்களுக்கு பயன்படுத்தி கொள்ளையடிப்பது, கொலை செய்வது போன்ற பெரிய ஒரு திட்டமிட்ட கொலைகளுக்கு பயன்படுத்துவதுமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் ஒரு சாதாரணமாக ஒரு தனிப்பட்ட விரோதத்தில் இந்த கொலை, அதாவது ஒருவருக்கு ஒருவர் ஏற்பட்ட பிரச்சனையில் கடுமையான ஆயுதங்களை பயன்படுத்தியிருப்பது வித்தியாசமாக ஒன்றாக இருக்கின்றது.
வாழ்க்கையில் தனிப்பட்ட ஒவ்வொருவரும் சாதிக்க வேண்டியது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அற்ப விஷயங்களுக்காக இது போன்ற தகாத செயல்களில் ஈடுபட்டு தங்களுடைய வாழ்க்கையை இழக்கிறது மட்டும் இல்லாமல் தங்களையே நம்பியிருக்கக்கூடிய குடும்பத்தையும் நிர்கதியாக ஆக்கிடுறாங்க. இது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். அதனால் தகாத உறவு, முறையற்ற உறவுகள் என்றைக்குமே நம்முடைய விலை மதிப்பற்ற வாழ்க்கையையும் உயிரையும் அழிச்சிரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.